துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த சனி பெயர்ச்சி துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சாதகமாக பாதகமாக பாருங்க. இவ்வளோ காலமாக இந்த 2.5 வருஷமாக சனி உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்தார். பூர்வீகத்தில் பிரச்சனை, பிள்ளைகள்கிட்ட பிரச்சனை, சந்தோஷமே என்பது உங்களுக்கு துளி கூட இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் போயிட்டார். அதாவது சனி பகவானுக்கு 3, 6, 9, 11 ஆகிய இடங்களுக்கு ஒரு ராசிக்கு 3, 6, 11க்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குங்க. அதாவது இது நாள் வரைக்கும் நீங்கள் வேலை பார்த்த இடத்துல உங்களை யாரும் மதிக்காமல் இருந்திருக்கலாம், இல்லை உங்கள் பேச்சுக்கு எதிர்ப்பு பேசியிருக்கலாம். ஆனால் இப்போ வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு எல்லோருமே, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களும் சரி, உங்களுக்கு மேல் அதிகாரிகளும் சரி, அரசாங்க ஊழியராக இருந்தாலும் சரி, இல்லை தனியார் துறையில் இருந்தாலும் இப்போது ரொம்ப எல்லோரும் உங்களுக்கு அரவணைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா 6ஆம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது. எதிரிகளால் எந்த ஒரு தொல்லையும் இல்லை. கடன் சுமை இருப்பவர்களுக்கு கடன் படிப்படியாக குறைஞ்சிரும். கடன் இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் 6ஆம் இடம் என்பது உங்களுக்கு வெற்றி ஸ்தானம். அற்புதமான காலகட்டம். அரசு ஊழியர்களாகட்டும், தனியார் துறையாகட்டும், இல்லை சினிமா கலைஞர்கள், தொலைக்காட்சி கலைஞர்கள், இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பொற்காலம் என்று சொல்லலாம். வேலை வாய்ப்புகள் தேடி வருங்க. வேலைக்காக முயற்சி பண்ணுற எந்த ஒரு இளைஞருக்கும் வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் போன்ற ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கும். இது 8ஆம் இடத்தை சனி பார்க்குறதால அறிமுகம் இல்லாத நபர் இடத்துல, இல்லை வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடத்துல, இல்லை ஒரு பஸ் ஸ்டாண்டு, இல்லை ரயில்வே ஸ்டேஷன், அது போன்ற இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு 12ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் அயன சயன போகம் கெடுக்கிறது. வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க. மற்றபடி இந்த 2.5 ஆண்டு காலத்தில் குரு சாதகமாக இருக்கார். குரு பார்வை கோடி நன்மை. ராகு பாருங்கள், ராகு கேது பயிற்சி உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்த போதிலும் தீயது தர வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கார். அதனால் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு மிக சாதகமாக இருக்கின்றன. சனி பகவானும் சாதகமாக இருக்கின்றன. அப்போ இந்த 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு பொற்காலம். தொழிலில் சாதிப்பீங்க, உத்தியோகத்தில் நல்ல பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம், குதூகலம், பிள்ளைகளால்.